நீங்க சின்ன சின்ன விஷயத்தை நினைச்சே நடக்குமா நடக்காதான்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா ஏசப்பா சொல்றாரு, உன்னை குறித்து நான் வைத்திருக்க திட்டங்கள் பெருசா இருக்கு மகனே மகளே, உனக்கு அதிசயங்களை செய்ய போகிறேன். இது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை. பிரியமான அன்பு உறவுகளே, இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. யோவேல் ரெண்டு இருபத்தி ஆறு, உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள். பிரியமானவர்களே, கர்த்தருடைய நாமத்தை நீங்க துதிக்க போறீங்க. எப்ப தெரியுமா? எதனால் தெரியுமா? உங்களை ஏசப்பா அதிசயமாய் நடத்த போகிறார். இன்னைக்கு விசுவாசிங்க, இதுவரை கண்டிராத சில அதிசயங்களை கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். அவர் உங்களை குறித்து வைத்திருக்க திட்டங்களும் தீர்மானங்களும் பெரிதாயிருக்கிறது. நீங்க சின்ன சின்ன விஷயத்தை நினைச்சே நடக்குமா நடக்காதான்னு கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனா ஏசப்பா சொல்றாரு, உன்னை குறித்து நான் வைத்திருக்க திட்டங்கள் பெருசா இருக்கு மகனே மகளே, இதை தாண்டுவேனா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற. ஆனால் நான் உன்னை அதிசயமாய் நடத்த போகிறேன், உனக்கு அதிசயங்களை செய்ய போகிறேன். இது கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற வார்த்தை. ஆகவே துதிக்க ரெடி ஆயிக்கோங்க. காரணம், நீங்கள் அதிசயமான பாதைகளில் அதிசயமானவரால் நடத்தப்பட போகிற காலம் வந்தாயிற்று. God bless you.